நடிகை சினேகா தொகுப்பாளர் கேட்ட கேள்விக்கு ஆவேசமாக பதில் கூறியுள்ளார். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்து வருபவர் தான் நடிகை சினேகா. இவர் 2001ஆம் ஆண்டு வெளியான இங்கே ஒரு நீலபக்ஷி என்ற Malayalam படத்தின் மூலம் சினிமாவிற்குள் அறிமுகமானார். தொடர்ந்து பல படங்களில் நடித்த இவர் சினிமாவில் இருக்கும் பொழுதே நடிகர் பிரசன்னாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். தற்போது இவர்களுக்கு அழகிய 2 குழந்தைகளும் இருக்கிறார்கள். நட்சத்திர ஜோடிகளாக இருந்து வரும் இவர் சினேகா பிரசன்னா சமூக வலைதளங்களில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். தமிழ் திரையுலகில் புன்னகை அரசியாக வலம் வரும் நடிகை சினேகாவின் சொத்து மதிப்பு மற்றும் சம்பள விவரம் பற்றி தெரிந்து கொள்வோம். நடிகை சினேகா தற்போது 40 வயதை கடந்துள்ள நிலையில் சினிமாவில் பிஸியாகவே இருக்கிறார். இவரது கைவசம் நடிகர் விஜயின் தளபதி 68 திரைப்படம் உள்ளது. இந்த நிலையில் இவரது சொத்து விவரம் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது சினேகாவிற்கு 45 முதல் 50 கோடிக்கு மேல் சொத்துக்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இவர் சினிமாவில் மட்டுமின்றி ரியல் எஸ்டேட் பிசினஸிலும் முதலீடு செய்துள்ளார். புது வீடுகளுக்கு இன்டீரியர் வேலைகளும் செய்யும் நிறுவனத்தை சொந்தமாக நடத்தி வருகிறாராம். விளம்பரங்களில் நடிப்பதன் மூலம் வருமானம் பெற்று வரும் நடிகை சினேகா தற்போது ஒரு படத்திற்கு 1 கோடி வரை சம்பளம் வாங்குவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம yoghi talks.